ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். குழந்தைகளை தண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் குழந்தைகளுக்கு தண்டனை வழங்குவதை தடுக்கும் தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணைய விதிகளை கண்டிப்புடன் அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளை தவறு செய்யும் போது அவர்களை அடிப்பது உள்ளிட்ட கடும் தண்டனை இதற்கு முன்பு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த கடும் தண்டனைகளை தடை செய்யும் வகையில் தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் விதிகளை வகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில்தான் தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிகளில் குழந்தைகளை அடிப்பது போன்ற கடுமையான தண்டனை விதிப்பதை தடை செய்யும் தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய விதிகளை அமல்படுத்த உத்தரவிடக் கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த காமாட்சி சங்கர் ஆறுமுகம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த மனு மீதான வழக்கு விசாரணை நீதிபதி SM Subramaniam அவர்கள் முன்பு விசாரணைக்கு வந்தது. அதில் தான் இது மாதிரியான உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது தண்டனை எந்த விதத்திலும் குழந்தைகளை நல்வழிப்படுத்தாது. குழந்தைகளை பாதுகாப்பான சூழலில் வளர அனுமதிப்பதுடன் அவர்களும் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க அனுமதிக்க வேண்டும். குழந்தைகளை கண்காணிக்கலாமே தவிர அடக்கக்கூடாது. உலக அளவில் குழந்தைகள் உரிமைகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் விதிகளை அமல்படுத்துவது முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லியிருக்காங்க. அதே போல குழந்தைகளுக்கு தண்டனை வழங்குவதை ஒழிக்க வகை செய்யும் தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் விதிகளை அமல்படுத்த தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. குழந்தைகளுக்கு தண்டனை வழங்கப்பட்ட தொடர்பாக புகார் வந்தால் அதன் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், விதிகள் அமல்படுத்துவதை கண்காணிக்க அனைத்து பள்ளிகளிலும் தலைமை ஆசிரியர், பெற்றோர், ஆசிரியர், மூத்த மாணவர்கள் அடங்கிய கண்காணிப்பு குழுவை அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. இந்த விதிகள் அனைத்து பள்ளிகளிலும் கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், கண்காணிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. நண்பர்களே, இந்த தீர்ப்பு பள்ளி கல்வித்துறையில் மாணவர்களுக்கு எதிரான தண்டனைகளை குறைக்கிறதுக்கான ஒரு தீர்ப்பாக இருக்க போது. நண்பர்களே, இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.